பாருங்க, எங்கள் மாமனது வந்து மஞ்சள் வைக்க வந்துக்கிறாங்க. இன்னைக்கு அடுப்பு வெட்டிட்டு இருக்கிறாங்க. அடுப்பு வெட்டினோடனே உடனே பற்ற வைக்கிறது தான். நல்லா மணல் தான் பண்ணுறதுனால மண் கடப்பறிய போட வெட்டி எடுக்கிறேங்க. பாருங்க, எங்கள் மாமா ஒரு அடுப்பு நோண்டிட்டு இருக்கிறாரு, நான் ஒரு அடுப்பு நோண்டிட்டு இருக்கிறேன். பாருங்க, எங்கள் தாத்தா வந்து வாரி வாரி கொட்டிட்டு இருக்கிறாரு. ஆழமாகிறதுனால, இது மேலாகிறதுனால நானே எடுத்து வந்து கொட்டுறேன். அடுப்புக்குள்ளேயே பூந்து அவ்வளோதான் பற்ற வச்சுட்டேன். அவ்வளோதான் மேலே ஏறப்போ மொதல் அடுப்பு பற்ற வச்சாச்சு. இறங்க எங்கள் ஆயா. பாருங்க, நான் வந்து களத்தை வந்து நிறையிட்டு வரேன். எங்கள் ஆயா வந்து களம் ரெடி பண்ணிட்டு வருது. மஞ்சள் வந்து வேவிக்கிறதுக்கு ஃபஸ்ட் அடசில் வந்து இறக்கியாச்சு என் டம்மில். பாருங்க, மாமா வந்து இப்போ பற்ற வைக்கிறாரு பாருங்க. அக்கா வந்து மஞ்சள் வாரி கொட்டிட்டு இருக்குது. தாத்தா வந்து மட்டை எடுத்துகிட்டு வந்து போட்டே இருக்கிறாரு. ரெண்டே அடுப்பு தான் வச்சுக்கிறாங்க. நானும் மாமா ரெண்டே பேர் தான் வேவிக்கிறேங்க. இன்னைக்கு கொஞ்சம் டைம் அதிகமானதுனால அடுப்பு நோண்டி ஆள் கூப்பிடல. கொஞ்சம் தான் மஞ்சள் இருக்குது. நாளைக்கு தான் ஆள் வர நிற்கிறாங்க. பாருங்க, அப்படியே தென்னை மட்டையில் நிறையவே அப்படியே ஆயா வந்து நல்லா சமமாக கூட்டிகிட்டு வருது. அப்போ தான் விரலி மஞ்சள் வந்து பெருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் பாருங்க, ஆளுக்கு ஒரு அடுப்பு மஞ்சள் வச்சுருக்குறேங்க. ஆளுக்கு ஒரு அடுப்பாக ஆளுக்கு ஒரு லைன் கொட்டிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான். களம் போகிறதுக்கு மம்டியில் சுரண்டி விட்டேன். எங்கள் ஆயா அவ்வளோதான் சாப்பாட்டுக்கு உக்காந்துட்டுங்க. சாப்பிட்டு அவ்வளோதான் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, வேவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோதான். இது வந்து கொதி பிடிச்சிருச்சு. அதான் சாப்பிட்டு வேவிக்க ஆரம்பிப்பாங்க. இன்னும் விரலி இவ்வளோ இருக்குது, உருண்டை கொஞ்சமாக இருக்குது.
பாருங்க, மூணாவது லைன் வேகி கொட்ட ஆரம்பிச்சாங்க. நல்லா டம்மு வச்சு.
எந்த பக்கம் எப்படிடா வர?
நான் இப்படி வந்துடுறேன் மாமா.
அப்படியா?
ஆ, மூணே பேர் தான். நான் ஒரு பக்கம், எங்கள் மாமனும் எங்கள் தாத்தனும் ஒரு பக்கம் பிடிக்கிறாங்க. தாத்தா பார்த்து தாத்தா. நான் ஏறி வாங்க. போல.
அதான் அங்க
பாருங்க, அப்படியே லோடு பண்ணி லோடு பண்ணி அப்படியே வச்சுருக்கிறேன். ஏய் வை இப்படி மாமா சாக்கு.
தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு இருக்குது பாரு, பெருக்கி போடுப்பா.
விரலிக்கு வந்து ஒரு குடம், உரணிக்கு வந்து ரெண்டு குடம். ஆமாம், அந்த சாக்கு பிடி. வந்துருச்சு அந்த டம்மு. நான் உளிக்கு வரேன். எடு எடு, கூட எடு. நல்லா மூளை மூளைக்கு தள்ளி விட்டு இன்னொரு லைட்டை போடுமாமா. வேற இந்த மூளைக்கு மஞ்சள் இல்லை தாத்தா, ஒரு புட்டி மஞ்சள் எடு. ஆமா,
அந்த மூளைக்கு கொஞ்சம்
அதே தான் இங்க இல்லை.
புரியுதாடா?
ஒரு புட்டி கொண்டு வா.
ஒரு இது வேண்டாம், அதில் அள்ளு நப்பா.
ஆ இரு, சாக்கு எடுத்துட்டு வா. இந்தா குத்து. எங்க மாமா கோலு?
கோல் தெரியுது, ஏதோ அண்ணானுக்கு பேர் ஒரு கோல், அண்ணானுக்கு பேர் ஒரு கோல்.
ஓகே. பாரு, அந்த லைட்டை ஓட்ட விழுந்துச்சு பாரு. அதை அது வாட்டர் வந்து லைட்டாக ஃபஸ்ட்டு பிடிச்சிக்கா, அதான் கரெக்டாக இருக்கும். இந்த பக்கம் எல்லாம் இதாகும். ஆ, அதான் ஃபஸ்ட்டு குத்து குத்துன்னு.
கீழே வைப்பில்லையா? கீழே வச்சு தள்ளு.
ஓகே, வா வா வா, பிடி.
அப்பா.
வா தாத்தா, வாங்க. அது வந்துருச்சு, அவ்வளோதான். அதையும் அப்படியே இறக்கலாம்.
பிடிப்பா.
அது இது இறக்கணும்னா அதையும் இறக்கணும். இந்தாப்பா. ஓகே, இழுத்துக்க தாத்தா. பாருங்க, பொழுது போயிடுச்சு. விரலி மட்டும் கொஞ்சம் வேவிச்சுக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது விரலி. நாளைக்கு தான் முடிப்போங்க விரலியும் உருண்டையும். அவ்வளோதான், அந்த ஒரு இடத்துல இறக்கிட்டு அவ்வளோதான், கிளம்பிடுவோங்க. மீதி வந்து காலையில் தான் வந்து வேவிக்கணும். பாருங்க, தாத்தா வந்து கிழங்கு நோண்டுறாரு. இந்த இடத்துல வந்து உருண்டை மஞ்சள் காய வைக்கிறதுக்கு.
அப்படியே என்ன கிழங்குடா கேசவா இது?
மசிருக்கு.
என்ன கிழங்கு? மசூர் கிழங்கு.
என்னடா கேசவா கிழங்கு? என்ன கிழங்குன்னு கேட்டா இது மசு கிழங்குனா என்ன கேசவா இது? பதில் ஏன் கிழங்கு ஏன் கேசவா இது?
தர்சாமிக்கு தர்சாமிக்கு விட்டு தர்சாமி தாத்தா தாத்தா தர்சாமி விடு.
பேரு மசூர் கிழங்கு கேசவா?
ஆ ஆ பாருங்க, ஃபஸ்ட்டு டைமு வச்சுட்டுங்க அடுப்பு மேலே.
என்ன கேசவா?
தர்சாமி ஏ, இது என்னடா
என்ன கேஸ் ஏன் கேசவா?
எங்கள் மாமா, நான், என் தாத்தா 3 பேர் தான்
கிழங்குன்னுவான். இது
ஏன் கேசவா இது என்ன கிழங்குன்னு கேட்டா மசூர் கிழங்குன்னா எப்படி கேசவா இது?
வைக்கிறேங்க இன்னைக்கு.
பேரு எப்படி தான் கேசவா?
பேரே இதே தான்.
தர்சாமி கொடு, தர்சாமி கொடு. இது என்னடா கிழங்கு சங்கரன்னு கேட்பான். சேட்டு வர்றா டேக்கா
பாருங்க, ஒரு லெவலு நல்லா கிழங்கு இருக்குது. நல்லா பெரும் பெரும் கிழங்கா இருக்குது.
தர்சாமி கொடு பாரு, இது என்னடா கிழங்குன்னு போய் கேட்பான். இதாண்டா மசூர் கிழங்குடான்னுவான். கேட்பான் பாரு.
பாருங்க, இன்னும் உருண்டை எவ்வளோ தான் இருக்குது. ரெண்டாவது நாள் விரலி முழுசாக வேவிச்சு முடிச்சாச்சு. அந்த தேக்கு மரத்தடியில் இருக்கிறது வந்து வேத மஞ்சள் மாமாவது. இன்னும் கிளச்சொல்ல வேவிச்சுட்டு இருக்கிறாங்க. நானும் மாமா ரெண்டே பேர் தான் வேவிக்கிறதுனால வேவிச்சு முடிச்சுட்டு தான் கிளைக்கணும்.
பாரு பெரியக்கா.